லட்சுமி நல்லா இருக்கியம்மா? குழந்தை எப்படி இருக்காரு? நிகி ஸ்கூலுக்கு போயிருக்காளா? அவளையும் கூட்டிட்டு வர வேண்டியதுதானே? இல்லக்கா, அவ ஸ்கூல் போயிருக்கா. கூப்பிட்டேன் வரலைன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை. சத்யாவை பார்க்கதான்க்கா வந்தேன். நேற்று சொன்னேன்ல நீ ஃபோன்ல கேட்டது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா. ஆனா அவர்கிட்ட சொன்னேன், அவரை பார்க்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. எங்க என்ன இருந்தாலும் நம்ம பிள்ளைலாங்க, இப்படி சொல்லாதீங்க, வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்னு கூப்பிட்டதுக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நானாவது போயிட்டு வரேன்னு சொன்னேன். உன் விருப்பம் என்னன்னு செய்யுன்னு சொல்லிட்டு காலையில சாப்பிடாம எடுக்காம போயிட்டாருக்கா. எனக்கு சத்யா பார்க்கணும் போல இருக்கு, அதான் வந்துட்டேன். நிகிய கூப்பிட்டதுக்கு உன்ட்ட ஒன்றும் சொல்லாம வரையாம போனவ தானம்மா, அவளையும் நீ பார்க்க போற, இன்னும் உனக்கு ஒரு மக தான் அப்படி இப்படி அந்த பிள்ளை பேசிட்டு தெரியுது. நான் என்னக்கா செய்ய, எனக்கு சத்யாவை பார்க்கணும் போல இருக்குக்கா. நீ அவளை போய் பாத்தியாக்கா? இல்ல லட்சுமி, நான் எப்படி போய் பார்க்க அவளை ஒத்தையில? நீ வந்தா கூட சரின்னு ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம். மாமியார் திமிரு குடிச்சவம்மா, நம்மளை பார்த்துட்டா மூஞ்சுக்கு நேரம் எதுவும் சொல்லிடுவா. அதான் நான் போகல பயந்து. நீ வந்துட்டில்ல, வேணா வா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். எனக்கும் அந்த பிள்ளைய பார்க்கணும் போலதான் இருக்கு. ஆனா அந்த பிள்ளை செஞ்ச வேலையும் தப்பு இல்லாமா சொல்லு. எவ்வளவு ஆசையா குழந்தை வளர்த்துச்சு எடுத்துச்சு பார்த்த நீ இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு போனோமா சொல்லு. சரி இவ்வளவு நாள் ஆச்சு, ஒரு நாளாவது ஃபோன் போட்டு எம்மா நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கேம்மா அப்படின்னு இந்த பிள்ளை ஒரு வார்த்தை கேட்டுச்சா உன்ட்ட? இதுதான்க்கா நிகிக்கும் கோவம். சரி போனா வந்தா சரி, அவ வந்து ஒரு போன் போட்டாலாமா உனக்கு? எத்தனை நாளா உடம்பு முடியாம கிடந்த நீ ஒரு நாளாவது உன்னை பார்க்க வந்தாளா இல்ல போன் போட்டாளா? அப்படி போட்டாலும் நீங்க எதுக்கு போய் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அந்த புள்ள கிடந்து ஆடு ஆடுன்னு ஆடுது. நான் சத்யா பார்க்கணும்க்கா, வாரியாக்கா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
வரலட்சுமி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்கா? உன் மகா வந்திருக்கா பத்தியா? இந்த நேரத்துல இந்த பிள்ளை கோயிலுக்கு போயிட்டு போச்சு. என்னைய பார்த்து என்னன்னு கேட்க வந்து நான் அதுக்கிடையில வந்துட்டேன். எனக்கு ரொம்ப கோவம் பத்துக்க, எப்படி இந்த பையன் பார்த்தா வச்சான் இப்படி இப்படி போயிட்ட அப்படின்னு நான் அதை பத்தி என்னன்னு கூட நான் கேட்கல.
ஏங்க அப்படி பண்ணீங்க? ஆ கேட்க வரல, அப்ப என்ன ஏதுன்னு நீங்க கேட்க வேண்டியதுதானே. அதுல என்ன உங்களுக்கு? சரி எல்லாம் நடந்ததெல்லாம் நடந்துட்டு நீ அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவங்களே ஏத்துக்கிட்டா நம்ம பிள்ளைய, இன்னும் நம்ம கோவத்தை காமிச்சு என்ன செய்ய? வாங்க மூணு பேரும் போய் பார்த்துட்டு வரலாம் சத்யாவை. பார்த்தா அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. அது இல்லாம அவங்க வீட்டுல ஏதோ ரிசப்ஷனா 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 ஏதோ வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம போய் பார்த்தாதான் சரி ஆனாலும் வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு கூப்பிட வருவாங்க. என்னன்னா பிள்ளை கல்யாணத்தை பார்க்காட்டாலும் ரிசப்ஷனுக்காவது போய் நின்னமேன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
நான் எல்லாம் வரல, நீங்க அக்காள் நினைச்சும் போறா போங்க, என்ன கூப்பிடாதீங்க. எனக்கெல்லாம் இதெல்லாம் சுத்தமா பிடிக்காதுமா. சொல்றதுக்கு என்ன?
அப்பா வாங்கத்தா, எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம். முத முத நாங்க ரெண்டும் போனா இந்த பொம்பளை எதுவும் சொல்லக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டா. நீங்க என்ன அப்படி இல்லை, இந்த ஊருக்காரங்க புசுக்கு நம்பி சொல்ல மாட்டாங்க. சத்தியாவை பார்த்துட்டு வந்துருவோம் தான், வேற எதுவும் நம்ம செய்யாண்டா. அந்த பிள்ளை நல்லா இருக்கா எப்படி என்னன்னு எனக்கு பார்த்தாலே போதும்.
என்னங்க இவ்வளவு தூரம் கேக்கா தங்கச்சி கெஞ்ச விட்டுட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல, வாங்க யாழினியும் அப்படியே பார்த்துட்டு வரலாம்.
சரி அப்ப நான் வாரேன். ஆனா வெளியே தான் நிப்பேன், நீங்க உள்ள போய் பாத்துட்டு வாங்க. உள்ள வந்து அந்த பொம்பளை எதுவும் சொன்னா நமக்கு கோவம் வரும், அப்புறம் வீணா சண்டை வரும். என்னத்துக்கு நீங்க பாக்க வரீங்கன்னா போய் பாத்துட்டு வாங்க, நான் வெளியே நிக்கேன் அப்படின்னா வாரேன்.
சரி எப்படியோ வந்தா சரிதான். சரி வா லட்சுமி.
ஏக்கா வர வர வாழ்க்கையே ரொம்ப போர் அடிக்குக்கா. முன்ன மாதிரி நம்ம என்ஜாய்மெண்ட் எதுவுமே இல்லை பத்தியா. முன்னாடி எங்கெல்லாம் நம்ம போவோம், குளிக்க போவோம், மாங்காய் திருட போவோம், பூ பறிக்க போவோம், தாமரை வீட்டுல போய் பால் கலவண்டு குடிக்க போவோம், இது என்னெல்லாம் செய்வோம். இப்ப எதுவுமே செய்யாம போர் அடிக்குக்கா.
ஆமா நெட்டவள்ளி, எங்களுக்கும் அப்படிதான் இருக்கு. என்ன செய்ய, எல்லாம் இந்த தாமரக்கா வரவும் மாட்டுக்கா. ஆவுன்னா மாடை மேய்க்க போறேன் ஆடை மேய்க்க போறேன்னு அவ போயிருக்கா. இந்த லட்சுமி அக்கா ஆவுன்னா அவங்க அக்கா வீட்டுக்கு தெங்காய் சீ போட்டா பாவநாசத்துக்கு போட்டா குத்தாலத்துக்கு போட்டான்னு அவங்க போயிருக்காங்க. ரெண்டு பேரும் வீடடங்கி ஒரு நாள் இருக்க மாட்டேங்காங்க. ஆனா நம்மள மட்டும் சொல்லுவாங்க, வீடடங்கி ஒரு நாளாவது இருக்கியா, புருஷனுக்கு ஒழுங்கா சமையல் பண்ணி குடுக்கியான்னு. அவங்க அவங்களுக்கு வரும்போதுதான் அது தெரியும். சரி வா, எனக்கு போர் அடிக்கி. இந்த மாங்காய் சீசன்ல இப்போ அதாண்டி மாம்பழம் தாமரைக்கு ஒரு தோப்புண்டு, அங்க நிறைய மாம்பழமா கிடக்கும் பாத்துக்கோ. நீல மாங்காய், செங்கோட்டு மாம்பழம், அது இது எல்லாம் கிடக்கும். வா பைய ஆளுக்கு ரெண்ட ஆட்டையை போட்டு வரும். இந்த தாமரைக்கு தோப்புல மட்டும் எப்படிதான் மாங்காய் எல்லாம் இவ்வளோ பெருசுலாம் காய்க்கோ, பழம்லாம் என்ன இனிப்பா இருக்கு தெரியுமா? எங்க தோப்புலையும் நிக்க ஏன் சல்லுகாயா இருக்கு, புழு வந்துருது, அழுகி போகுது, காய்க்க மாட்டுக்கு பூவெல்லாம் கொத்து கொத்தா உளுந்துருது. என்னதான் செய்வாளோ, ஆனா கேட்டா எதுவும் சொல்லி தர மாட்டா. ஆமாமா அவ அப்படிதான் சொல்லியே தர மாட்டாள. எங்க வீட்டுல அன்னைக்கு ரோஜா செடி ஒண்ணு வாங்கினேன். அப்ப அவங்க வீட்டுல ரோஜா செடி தொட்டில தான் வச்சிருக்கா, அவ்வளவு பூ பூத்து கிடக்கு. அப்ப நானும் இந்த செடியில வச்சேன்னா, எக்கா நீ என்ன உரம் போடுவ என்ன செய்வ எனக்கு சொல்லிதாக்கா, எனக்கும் அதே மாதிரி டெய்லி பூ பூத்தா நம்ம தலைக்கு எடுத்துக்கலாம் சாமிக்கு வச்சுக்கலாம்ல அப்படின்னு கேட்டா அவ சொல்லுதா, நல்ல புத்தியோடி வச்சா பூ பூக்குமா, எப்படி இருக்கு?
ஆமா அவங்க சொன்னது என்ன உண்மைதானே, பொய் எதுவும் சொல்லலையே. ஏக்கா நல்ல புத்தியோடி எது நட்டு வச்சாலும் நல்லா வளரும். அதே புத்தி மோசமா இருந்ததுன்னா ஒண்ணும் வளராது. அததான் சொல்லியிருப்பா. சரி கோவப்படாத, வா மாந்தோப்புல போய் மாங்காய் கலந்துட்டு வருவோம்.
ஆமா ஏன் சொல்ல மாட்டா, இதுவும் சொல்லுவ இதுக்கு மேலையும் சொல்லுவ. ஆமா உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்ல புத்தியா இருக்குல்ல, இருந்துட்டு போட்டு. சரி சரி கோவப்படாத வா, நமக்கு மாங்காய் தான் முக்கியம். காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமான்னு பார்த்தா காரியம் தான் முக்கியம். ஆமா உன்னை சொன்னா தெரியும், அடுத்தவ சொன்னா உனக்கு ஏன் வலிக்க போகுது? அவங்க உங்களை சொன்னாதான் அவங்க உங்களுக்கு தெரியும்.
சரி நெட்டோலி வா, தாமரக்கா நேரத்துக்கு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருப்பா. நம்ம போனா சரியா இருக்கும். கொஞ்சம் மாம்பழம் கொஞ்சம் மாங்காய். மாம்பழத்தை வந்து நிறைய பறப்போம். பறிச்சா நாளைக்கு ரோட்ல போட்டு வித்துட்டோம்யா ஒரு கிலோ தொண்ணூறு நாளும் வாங்கிடுவாங்க. நல்லா எங்க வீட்டுல காய்ச்சது எங்க வீட்டுல காய்ச்சி சத்தம் போட்டு வித்தோம்யா எல்லாரும் வாங்கிட்டு போயிருவா. இப்போ எல்லாம் கார்ட்போர்ட் மாம்பழம் மாதிரிலாம் வருது. இது எங்க வீட்லயே காய்ச்சது எங்க வீட்லயே வளர்த்தது அப்படி இப்படி நாலு கப்ஸா அடிச்சுட்டோம்யா நல்லா பணம் பார்க்கலாம். வா வா, நேரத்தை வேஸ்ட் பண்ணண்டாம். இன்விடேஷன் சொன்ன மாதிரி சொன்ன நேரத்துல கொண்டு வந்துட்டாங்க. இனி எல்லாரும் கொடுக்கறது தான் பெரிய பிரச்சனை. நோட்ல எழுதி வைப்போம் யார் யாரும் கொடுக்கணும்னு. அப்படியே அந்த டைரியை கொண்டுட்டு போடுவேன்னு வையேன், கார்ல வச்சு கொடுத்தவங்களாம் டிக் பண்ணிட்டே இருந்தா மீதி யாருக்கெல்லாம் கொடுக்க கூட கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு போகும். எல்லாம் மறந்துடும், வயசு வேற ஆகுதா மறந்து போகும். இந்த ராதாக்கு கொடுக்கணுமா வேண்டாமா? அன்னைக்கு லேடிஸ் கிளப்ப என்ன வாய் பேசினா, நம்மளை பார்த்து குச்சி குச்சி பேசினா, அவளுக்கு ஏன் கொடுக்கணும்? ம், அவ ஃப்ரெண்டு கொடுக்கலாம். அவளுக்கு கொடுக்கும்போதுதான் இவளுக்கு குத்தும். நம்ம அன்னைக்கு பேசினாலதான் இவ நமக்கு லெட்டர் வைக்கலன்ட்டு. ஆஹ் அதான் சரி, அவளுக்கு வைக்கவே கூடாது. அத்தை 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 பத்திரிக்கையில வந்துட்டா? காஃபி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா அத்தை? அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நான் வேணா கேட்பேன். என்ன ஏதாவது என்ன பேச வேண்டியது இருக்கா? நீ ஏன் வந்து காஃபி கேக்குற? அத்தை எங்க அம்மாக்கு எங்க அம்மாக்கும் பத்திரிக்கை வைங்க அத்தை. எங்க அம்மாக்கு, எங்க பெரியம்மாக்கு, எங்க யாழினி அக்காக்கு, எங்க வீட்டு பக்கத்துல நெட்டவள்ளி அத்தை, வசந்தி அத்தை, உமா அக்கா எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைங்க அத்தை. பெருசா தானே கழிக்கிறோம், எல்லாரும் வருவாங்க கண்டிப்பா. எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்குத்த. என்னது உங்க வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கணுமா? நல்ல கதையா இருக்க. உங்க வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக இன்விடேஷன் அடிக்கல சரியா? எனக்கு தெரிஞ்சவங்களுக்காக கொடுக்கணும், அப்புறம் என்னோட பிசினஸ் இருக்கு அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் இன்விடேஷன் அடிச்சிருக்கு. அது இல்லாம உங்க வீட்டுக்கு ஏன் பத்திரிக்கை வைக்கணும்? உங்க அம்மா இவ்வளவு நாள் ஆச்சு வந்து ஒரு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்டிருப்பாங்களா? இல்ல நேர்ல தான் வந்திருப்பாங்களா? எதுவுமே செய்யல. நான் மட்டும் உங்க வீட்டுக்கு போய் கொடுக்கணும்னு என்ன எனக்கு என்ன வந்திருக்கு? உங்க வீட்டெல்லாம் அடியோடி மறந்து சரியா? என்னத்த இப்படி பேசுறீங்க? அவங்களுக்கும் என்ன பார்க்கணும் வைக்கணும்னு ஆசை இருக்கும்ல அத்தை. எனக்கு எங்க அம்மா ரொம்ப தேடுது, பார்க்கணும் போல இருக்கு. அட்லீஸ்ட் இந்த ஃபங்க்ஷனுக்காக நான் பார்ப்போம்ல. ப்ளீஸ் அத்தை, எதுவும் மனசுல பழைய இதெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. எங்க அம்மாக்கு மட்டுமாவது சொல்லுங்க அத்தை. சரி சரி பாப்போம். எனக்கு உங்க வீட்டுல எல்லாம் கொடுக்கணும் விருப்பம் இல்ல. என் மைண்ட் செட்டிங் எப்படி இருக்கோ அதை பொறுத்து கூப்பிடதும் கூப்பிடாததும். போ, உள்ள சாம்பாருக்கு காய் கட் பண்ணி வச்சிருக்கேன், சாம்பாரை வை.
நம்மளை போய் சாம்பார் வைக்க சொல்றாங்க. ஐயையோ, நமக்கு சாம்பார் எப்படி இருக்குன்னு தெரியாதே. சரி, யூடியூப்ல போய் பார்ப்போம்.
ஏன் மீனாட்சி இப்படி இருக்க? பாவம்ல, அவளுக்கும் அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வரணும்னு பார்க்கணும் வைக்கணும் ஆசை இருக்கும்ல. இந்த ஃபங்க்ஷன் தானே, நம்ம என்ன வீட்டுக்கா கூப்பிட போறோம்? மண்டபத்துக்கு வர போறாங்க, பார்க்க போறாங்க, போக போறாங்க. இதுல என்ன இருக்கு? அவங்க கோவத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க வீட்டுல அவங்கள கூப்பிடுமா. பத்திரிக்கை ஒரு பத்திரிக்கை வைக்கிறதுனால ஒன்னும் நம்ம குறைஞ்சு போறது இல்ல. அது இல்லாம அவங்க ஒன்னும் அடுத்தவங்க கிடையாது, நம்ம மருமகளோட அம்மா அப்பா. எதுவும் இதுல கோவத்தை காமிக்காத மீனாட்சி.
நினைச்சேன் இன்னும் சப்போர்ட்டுக்கு வரலையே அப்படின்னு நான் நினைச்சேன். உங்களுக்கு ஒரு வேலை இல்ல, வாங்க நீங்க. அந்த குடும்பமும் அவளும் அவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. இதுல அவங்க அப்பா அம்மாக்கு கொடுக்கமா ரொம்ப முக்கியம்ல.
இங்க பாரு மீனாட்சி, அப்படிலாம் சொல்லாத. உனக்கு வர விருப்பம் இல்லைன்னா சொல்லு, என்கிட்ட பத்திரிக்கை கொடு, நானா போய் கொடுத்துட்டு வர்றேன். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. கல்யாணம் ஒருத்ததான், அது அவங்களாலையும் பார்க்க முடியல, அவங்க பிள்ளை கல்யாணத்தை நம்மளாலையும் பார்க்க முடியல. அந்த குடுப்பனை என்னவோ நமக்கு கிடைக்கல. அட்லீஸ்ட் அந்த ஃபங்க்ஷனுக்காக அவங்க வந்தா கொஞ்சம் திருப்தி ஆவாங்கல்ல. புரிஞ்சுக்கோமா, நமக்கு ஒரு பொண்ணு குழந்தை இருக்கு, புரிஞ்சு நட.
ஆ ஊனா போதுமே, உடனே மருமகளை சப்போர்ட் பண்ணிட்டு ஓடி வந்துருவீங்க. இங்க பாருங்க, யாருக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் யாருக்கு பத்திரிக்கை கொடுக்க கூடாதுன்னு எல்லாம் எனக்கு தெரியும். யார் சொல்லியும் கேட்கணும் எனக்கு எந்த அவசியம் இல்ல. எனக்கா தோணுச்சா கொடுப்பேன், இல்லாட்டா கொடுக்க மாட்டேன், அவ்வளவுதான். இது என் பையனுக்கு கிராண்டா ஃபங்க்ஷன் நடத்தணுங்கிறதுக்காக நடத்துறோம். மத்தபடி இவ என் மருமகன் நினைச்சு கூட என்னால பார்க்க முடியல.
சரியான வில்லியா இருக்கும் போல அந்த பொம்பளை. ச்சே, அத்தையாச்சே மரியாதையை சொல்லுவோன்னு பார்த்தா என்ன வாய் பேசுது. எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பத்திரிக்கை கொடுக்கறதுனால என்ன இவங்க குறைஞ்சா போவாங்க? இல்ல இவங்க கிரீடம் தான் இறங்கிருமா? எல்லாம் இந்த சந்தோஷால வந்தது. பேசாம நம்ம கொடைக்கானலே நிம்மதியா இருந்திருக்கலாம். இங்க கூட்டிட்டு வந்து அவருக்கு என்ன ஹாயா நிம்மதியா இருக்காரு. நமக்கு தான் டார்ச்சர் மேல டார்ச்சர். நம்ம அம்மா அப்பாவுக்கு மட்டும் பத்திரிக்கை கொடுக்கல, இந்த ஃபங்க்ஷனே நமக்கு தேவையில்லை.
ஹாய் டார்லிங், என்ன சத்யா ஏதோ கோவத்துல இந்த மாதிரி இருக்க, தெரியாம வந்துட்டனோ என்ன சொல்லு.
ச்சே, நீ இவ்வளவு கோவமா இருப்பேன்னு தெரிஞ்சா அங்க வந்திருக்கவே மாட்டேன். நான் உன்ட்ட ஒரு எஸ்எஸ் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீ தர நிலைமையில இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, நான் போறேன்.
என்னங்க போறேன் வாரேன்னு நான் எதுக்கு கோபப்படுறேன் எதுவும் கேட்க மாட்டீங்களா? நீங்க பாட்டு வந்துட்டு நீங்க பாட்டு போறீங்க. நம்ம பேசாம கொடைக்கானலே இருந்திருக்கலாம், நிம்மதியா இருந்தோம். இங்க வந்து என் நிம்மதியே போச்சு. இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல உங்க அம்மாக்கு. எங்க வீட்டுக்கு ஒரு பத்திரிக்கை கொடுத்தா என்ன குறைஞ்சா போவாங்க? நான் அப்படின்னு போய் சொல்லுங்க, எத்தே எங்க அம்மாவுக்கு ஒரு பத்திரிக்கை கொடுக்கணும், கண்டிப்பா கொடுங்கன்னு சொல்லுங்க. அதெல்லாம் கொடுக்க மாட்டேன், எனக்கு தோணுச்சுன்னா பாப்போம், போய் சாம்பார் வைன்னு சொல்றாங்க.
ஐயோ, அப்படியே சொன்னாங்கம்மா. இந்த அம்மாக்கு ஏதாவது இருக்கா போய் மண்டையில? ச்சே, உன்கிட்ட போய் உன்கிட்ட போய் சாம்பார் வைக்க சொல்லியிருக்காங்க. உனக்கு என்ன சாம்பார் வைக்கவா தெரியும்?
என்னங்க கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இப்ப சாம்பார் வைக்கிறதும் வைக்காததும் பிரச்சனை இல்ல, எங்க வீட்டுக்கு ஏன் சொல்ல மாட்டுக்காங்க தான் பிரச்சனை. உங்களுக்கு புரியுதா இல்ல விளையாடுறீங்களா?
புரியுது லூசு, புரியாம எப்படி? அம்மா அம்மாவே உங்க வீட்டுல போய் இன்விடேஷன் கொடுப்பாங்க பாக்கியா?
அது எப்படி கொடுப்பாங்க? என்கிட்ட சொல்லிட்டாங்களே, எனக்கு கொடுப்பு கொடுக்க விருப்பம் இல்ல, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களே, நீங்க எப்படி சொல்றீங்க?
அதாவது சத்யா, அம்மாட்ட ஒரு ட்ரிக்கா பேசணும். அதாவது சென்டிமெண்டா பேசினாதான் அம்மா வலிக்கு வருவாங்க. நீ பாட்டு குடுக்கீங்களா என்ன, எங்கிட்ட குடுக்கல நடக்குது அப்படி இப்படின்னு பேசினேன்னு வையேன், கதையே நடக்காது. உனக்கு என்ன, அத்தை வீட்டுக்கு லெட்டர் கொடுக்கணும் அவ்வளவு தானே. பாரு, நாளைக்கு அம்மா காலையில மொத மொத உங்க வீட்டுல போய் இன்விடேஷன் கொடுப்பாங்க. நடக்குதா நடக்கலையே மட்டும் பாரு.
சந்தோஷ், உண்மையாவா சொல்றீங்க? நாளைக்கு எங்க வீட்டுல போய் இன்விடேஷன் வைப்பாங்களா? உண்மைதானே சந்தோஷ்?
கண்டிப்பா சத்யா, நீ வேணா பாரு. அது எப்படி ஏன் அத்தை வீட்டுக்கு கொடுக்காம நமக்கு ஒரு ஃபங்க்ஷனா? நெவர். அத்தை வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்காம நமக்கு ஒரு ஃபங்க்ஷன் தேவையே இல்ல. இந்த ஃபங்க்ஷன் எதுக்கு அரேஞ்ச் பண்ணேன்னு நினைக்கிறேன்? நம்ம பிரிஞ்ச குடும்பம் எல்லாம் ஒன்னா சேரணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷனே அரேஞ்ச் பண்ணேன். அதுல கூப்பிட மாட்டேன்னா எப்படி? நடக்கவே நடக்காது. கவலையே படாத, நாளைக்கு அத்தை வீட்டுல போய் இன்விடேஷன் வைக்கிறோம். ஓகே?
சந்தோஷ், உண்மையாவா? எனக்கு பண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கு சந்தோஷ்.
என்ன மறுபடியும் கொடைக்கானலுக்கு போயிருவோமா? அங்க போய் தீஞ்ச தோசை, கரிஞ்ச சாதம்.
போங்க சந்தோஷம்.